Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி. வயது வந்து நாற்பது வயது ஆகுது. இவங்க ஒரு கோடீஸ்வரன் வீட்டு மனைவின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அதனால இவங்க இவங்க வீடு பங்களா மாரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்து பத்துக்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடை, ஒரு பாத்திர கடைன்னு சொல்லிட்டு ஒரு மூணு கடைகளும் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம மீனாட்சிக்கு ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று ஒரு இரு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போதைக்கு அந்த பிள்ளைகள்லாம் நல்ல முறையில் படிக்க வச்சு எல்லா பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பையனுக்கும் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மீனாட்சியோட கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துருவாரு. அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சியுடைய வாழ்க்கையே ஒரு நரக வாழ்க்கையாக கூட ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மீனாட்சிக்கு அந்த வீட்டில் இருக்க இருக்க மரியாதை எல்லாமே கெட ஆரம்பிக்குது. ஏன்னா மீனாட்சியுடைய கணவன் பேர்ல இருக்கிற சொத்து பத்துக்கள் எல்லாமே தன்னுடைய பையன் வந்து அவர் பேருக்கு மாத்திட்டாரு. இப்போதைக்கு மீனாட்சி பேர்ல இருக்கிற சொத்துக்கள் மட்டும்தான் அப்படியே இருக்குது. அதையும் எழுதி எப்படியாச்சும் வாங்கணும்னு சொல்லி நம்ம மீனாட்சி பார்த்து வச்ச ம பார்த்து வச்ச பொண்ணு தன் மருமகள் பார்த்தீங்கன்னா எப்படியும் இவங்கள்ட்டேருந்து அந்த சொத்துக்களை வாங்கி ஆகணும், நீ எப்படியாச்சும் உங்க அம்மாவை கேளு, ஏற்கனவே நம்மளுக்கு கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு, சொத்துக்களை விற்று கொடுத்தாதான் அந்த கடன்களை அடைக்க முடியும், அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி அவங்க அம்மாட்ட கேட்டு எழுதி வாங்குன்னு சொல்லி தூண்டி விடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சியோட பையன் அடிக்கடி மீனாட்சி கிட்ட இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்பமா எனக்கு எழுதி கொடுப்பேன்னு கேட்பாங்க. அது ஏன்டா அப்படின்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு கடன்கள் அதிகமாயிருச்சு, அதனால நான் சொத்தை விற்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா உங்க அப்பா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உங்களுக்கொசரம் அந்த அதை எல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு, இப்போ வந்து நீ ஒரு செகண்ட்ல அதை விற்று நான் கடனை அடைக்கணும்னு சொல்றியே, இதனால தான் அந்த மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டாரா அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லம்மா, நீ இப்போ உன்னால எழுதி தர முடியுமா முடியாதா, எனக்கு அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைடா என்னால் முடியாதுடா, ஏன்னா எனக்கு கடைசி காலத்துக்கு அதுதான் இருக்கு, அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு நீங்கள் பார்க்கலன்னா என்ன பண்ணுவீங்க, இப்போ உள்ள பிள்ளைகளே சொத்துக்கள் இருந்தால் தான் தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்குறாங்க, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி எழுதி கொடுப்பேன், என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாப்பாடு கூட கிடையாது. ஏன்னா ஏன் இப்போ உனக்கு என்ன நல்லா தானே இருக்க, போய் வேலைக்கு போகலாம்ல, வீட்டில் இருந்து இப்படியே உட்காந்து சாப்பிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு வந்த மருமக அடிக்கடி குத்தி காட்டுறதுனால இவங்க வந்து ஒரே ஒரு சேலை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு பைய எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அங்கே போகிற வேலையே கிடையாது. இப்போதைக்கு நம்ம மீனாட்சி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு வீட்டில் ஒரு வீட்டு வேலைக்காரங்களா இருக்கிறாங்க. அந்த வீட்டில் நல்லா சமைச்சு போட்டுக்கிட்டு இவங்களுக்கு சம்பளம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் தான் இருக்கும். அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு அந்த வீட்லயே தங்கி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இப்படின்னு அந்த வீட்டில் ஒரு ரெண்டு வருஷமா அந்த குடும்பத்தோட ஒன்றா இருந்து வீட்டு வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பெங்களூரில் வேலை கிடைக்கவும் அந்த வீடு ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டு அவங்க செட்டில் ஆக அங்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சி இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லாமல் சும்மா தான் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வீட்டுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும் குழந்தைகளை பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்க்கோசரம் ஒரு ஃபாரினுக்கு கிளம்பி போவாங்க. தன்னுடைய கணவரையும் குழந்தைங்களையும் பார்த்தணும் பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம மீனாட்சியை அந்த வீட்டில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வேலை செய்ய சொல்லுவாங்க. நம்ம மீனாட்சியை அந்த பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அந்த வீட்டில் சமைச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு ஒரு ஒரு ஃபேமிலி டா ஃபேமிலி டாக்டராக இருப்பாங்க ஒரு ஃபேமிலிக்கு. அதுதான் நான் அவங்க பேர் தான் பார்த்திபன். அவங்களுடைய மனைவி பேர் பார்த்தீங்கன்னா ரேவதி. ஏன்னா அவங்க ரேவதிக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி கை கால்லாம் இழுத்துக்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களால சமைக்க கூட முடியாது. இப்போதைக்கு யாராச்சும் உங்களுக்கு சமைக்கிற ஆள் தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திபன் வந்து அந்த டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க. சரி பார்க்குறேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும் வேலைக்கு கூப்பிட்ருக்கேன், ஆனால் இப்போதைக்கு அவங்க வேலை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க, ஒருவேளை அவங்கள வேணால் நான் அனுப்பி வைக்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லுவாங்க. நம்ம பார்த்திபனும் ஓகே, இப்போதைக்கு என் மனைவி வந்து குணமாகற மட்டும் வேறு வழி இல்லை, சமைக்கிறதுக்கு ஆள் போட்டு தான் ஆகணும், என்னுடைய பசங்களும் இப்போ நாளைக்கு வந்து பார்த்துட்டு மறுபடியும் அவங்க ஒர்க்குக்கொசரம் போயிடுவாங்க. ஏன்னா அவங்களாம் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் வர முடியல, ஃபேமிலியோடு அங்கே தங்கவும் வந்து பார்த்துட்டு உடனே நாளைக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நாளைக்கு எப்படியாச்சும் அந்த வேலைக்காரியை நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி வந்து ஒரு பார்த்திபன் வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பார்க்குறப்ப நம்ம ரேவதி வந்து கையை இழுத்தபடி ஒரு மாதிரியாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா கை வந்து எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு நாள் தன்னுடைய மனைவி கையில் சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு வேலைக்காரி கையில் எப்படி சாப்பிட்றது, அவங்க எப்படி சமைப்பான்னு கூட தெரியல. இருபது வருஷமா நீ நல்ல முறையில் எனக்கு சமைச்சு போட்ட, இதுக்கப்புறம் நான் வேற ஆள் கையில் சாப்பிட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க நம்ம பார்த்திபன். இதனால நம்ம ரேவதி வந்து என்னங்க எனக்கு சரியாயிருச்சுன்னா அப்புறம் நான் தான் சமைக்க போறேன், ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மீனாட்சி வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா யாருமான்னு கேட்குறப்ப என் வீட்டு வேலைக்கு ஆள் அனுப்ப சொன்னாங்க, அதனால அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மீனாட்சி உள்ளுக்கு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க. என்னுடைய பேர் மீனாட்சி. சரி உங்கள் வீட்டு பேக்ரவுண்ட்லலாம் எப்படி அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு என்னுடைய கணவர் வந்து இறந்துட்டாரு, எனக்கு வந்து பிள்ளைகளும் கிடையாது, இப்போதைக்கு நான் என்னுடைய வ வயிறு பிழை வயிற்று பிழைப்புக்காக மாதிரி எல்லா வீட்லேயும் நான் வீட்டு வேலை செஞ்சு தான் என்னுடைய செலவுகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் எனக்கு செலவு கம்மியாக சம்பளம் வந்து கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு வந்து இங்கே தங்குறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்லுவாங்க. ஏற்கனவே இது ஒரு சின்ன வீடு, அப்படி இருக்கிறப்ப எங்கே இடம் இருக்குது, வேணா ஒரு ஸ்டோரேஜ் ரூம் ஒரு சின்ன சைஸில் இருக்காங்க, படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் நம்ம பா நம்ம மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ இடம்னா தேவையில்லைங்க, சமையல் கட்டில் ஒரு ஓரமாக ஒரு துண்டு விரித்து போடுற இடம் மட்டும் இருந்தால் போதும், அதுலேயே நான் படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்லம்மா, அப்படி இருக்கப்ப எங்களுக்கு சமையல் நீட்டாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் வீட்டெல்லாம் நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நீ நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் நான் அடுப்பும் கிச்சன் ரூம் உள்ளுக்கு நுழைவேன். அப்படி இருக்கிறப்ப என் மேலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம மீனாட்சி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உடனே காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் அடுப்பு முடைக்க போகிறாங்க. ஏன்னா அவங்களும் சுத்தபத்தத்தில் நீட்டாக இருப்பாங்களாட்டுக்கு. இங்கே என்ன தான் வேலை செய்கிற இடத்துல வேலைக்கு போனாலும் கூட காலைல எந்திரிச்சு குளிச்சு ச சாமிக்கு பூஜைலாம் போட்டு அதுக்கப்புறம் தான் வேலையே தொடங்குறாங்க. அதனால நம்ம பார்த்திபனுக்கும் ரேவதிக்கும் அந்த அவங்கள ரொம்பவே பிடிக்குது. அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நல்லா சமைச்சு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சிந்தனையிலே சமைச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம பார்த்திபனும் ரேவதியும் என்ன அவங்க நினப்பு வேற எங்கேயோ இருக்குது, ஆனால் அங்கே ஏதோ தீர சவு வாசம் மாரி அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து கிச்சனை பார்ப்பாங்க. பார்க்குறப்ப ஏய் ரேவதி உனக்கு என்னாச்சுங்க பாரு, குழம்புலாம் தீது பாரு, என்ன நீ வந்த நாள் முத நாள் அன்னைக்கு இப்படி சொதப்பிட்டு இருக்கிற, என்ன இப்படி தான் சமைப்பியா என்ன அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அம்மா அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, ஏதோ ஒரு நினப்பில் நான் இதுமாரி பண்ணிட்டேன், என்னுடைய ரெண்டு நாள் சம்பளத்தை வேணால் பிடிச்சிக்கோங்க, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் சமைக்கிறேன் மறுபடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால் நம்ம மீனாட்சி ஐயோ வந்த முத நாளே அவங்கள கஷ்டப்படுத்திட்டோம், அது இல்லாமல் பொருட்களை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி மறுபடியும் சமைக்கிறாங்க. சமைச்சு ச சமையல்களை எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிள வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேவதிக்கு பார்த்திபன் தான் ஊட்டி விடுவார். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு கையுமே வராது. அப்படி இருக்கிறப்ப பார்த்திபன் வந்து ரேவதிக்கு ஊட்டி ரேவதி சாப்பிட்ட பிறகு தான் பா பார்த்திபன் வந்து சாப்பிடுவார். அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பரவாயில்லங்க சாப்பாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்திபனும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது, பரவாயில்ல அந்த பொண்ணு நல்லா சமைக்குதே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திபன் வந்து ஒரு ரிட்டைர்மெண்ட் ஆன வாத்தியார். ஏன்னா இவருடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு பண விஷயமா. அதனால சரி நீ வந்து மீனாட்சி நீ எப்படியாச்சும் ஒரு சின்னதாக கொஞ்சம் பாயாசம் செஞ்சிரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு கார வடை ஒரு ரெண்டு மூணு செஞ்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் அதெல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டுங்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பருப்பு பாயாசம் வச்சுருப்பாங்க. பாயாசமும் வடையும் கொடுத்து சாப்பிட வைப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லி பாராட்டிட்டு போவாங்க. அப்படி இருக்கிறப்ப இதுமாரி வேலைக்காரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இப்போ உள்ளவங்களாம் ஓ நல்லா சம சமைச்சாலும் நீட்னஸ் இல்லாமல் இருக்காங்க, நீட்டாக இருந்தால் நல்லா சமைக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்க பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா நீ சொல்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமான்னு கூட தெரியலையே, இப்போ தான் ஏதோ ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு இருக்குமாட்டுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கலாய்ச்சி கலாய்ச்சிக்கிட்டு இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்ம பார்த்திபனை பொறுத்த வரைக்கும் நல்லா சமைக்கிறாங்கப்பா, சமையலெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. அது இல்லாமல் ரேவதியும் அப்பப்பைக்கு போய் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி உங்கள் மனைவியை எப்படியாச்சும் சரி பண்ணுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு கைக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் கொஞ்ச நாள்ல நல்லா இருந்தா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் பார்த்திபனும் மீனாட்சியை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, வீட்டிலேயே தான் இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திபனும் ரேவதியும் ட்ரீட்மெண்ட்டுக்கோசரம் ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. அதுக்குன்னு இவங்க சமைச்சு கூட சாப்பிடாம இருந்த சாப்பாடை வச்சு தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு ஊறுகாயை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம மீனாட்சி என்ன இப்படி இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னா என்ன அவங்க சமைச்சு சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி சொல்லுவாங்க. அது என்னமோ அவங்க அப்படி தானாட்டுக்கு அவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு சொல்லிடுவாங்க நம்ம பார்த்திபன். அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சியை வந்து ஏம்மா நாங்கள் தான் இல்லை இல்லை நீ சமைச்சு சாப்பிட்லாம்ல, எதுக்கு இப்படி பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப தான், இல்லைங்க ஐயா நீங்கள் இருந்தால் அது ஒரு மாதிரி, அதனால எனக்கு இதுவே போதும், இது இருந்தாலும் எனக்கு பெட்ரு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உனக்கு யாருமே இல்லையாம்மா, எங்கேயுமே போக மாட்டேங்கிற, வீட்டில் எழுந்திரிச்சா ஆனால் சாமி கும்பிட்ற அவ்வளோதான், ஆனால் மற்றபடி கோயிலுக்கு கூடவா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க ஐயா எனக்கு எங்கே போய் எங்கேயுமே பே போக பிடிக்காது, நான் இப்படியே இருந்துடுறேனே, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சி அவர் எதுவுமே கேட்க மாட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எனக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் கொடுங்க, நான் ஆனால் காலையிலேயே லஞ்சு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வரத்துக்கு மூணு மணி ஆகும் அப்படின்ட்டுவாங்க. இவங்களும் போகிறப்ப என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது, அப்படி இருக்கிறப்ப எந்த விஷயமும் கேட்கக்கூடாதுன்ட்டு இவங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் ரேவதியை குளிப்பாட்டணுமே, அப்போ என்ன பண்ணுறது, தைலம் தடை ஒன்று வேற கைக்கு, சரி நீங்கள் போயிட்டு வாங்க சாயந்தரம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் நம்ம மீனாட்சியும் போயிட்டு வரப்ப சோகமாக வருவாங்க. இதை கேட்கலாமா வேண்டாமான்னு நம்ம பார்த்திபனும் ரேவதியும் ஒரே யோசனையாகவே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப கேட்கல. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே யோசனை ஒரே ஒரு சிந்தனையிலே இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க முகத்துல எந்த ஒரு சந்தோஷமும் இருக்காது, சோகமாகவே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க பேசினா கூட ஆமா இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கும் கொஞ்சம் டவுட் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்ல மீனாட்சியோட பையன் சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து வெளியே நிற்பாங்க. அவனை பார்த்தீங்கன்னா ஒரு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம மீனாட்சி மேலே ஒரே ஒரு டவுட்டு தான், ஏன் இவங்க ஏன் நம்மள்ட்ட பொய் சொல்லணும், எதனால இவங்க இப்படி பொய் சொல்லணும், பையன் இருக்கான்னு சொல்றாங்க, அப்படி இருக்கிறப்ப இவங்க எதுக்கு பொய் சொல்லணும், சரி பார்ப்போம் அவங்க போன பிறகு மீனாட்சியவே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி பார்வதி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போதான் நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த, முதல்ல நான் இருக்கிறது உனக்கு நிம்மதியாக இருக்கிறது பிடிக்கலையா, நான் தான் இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உனக்கு எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேனே, அப்படி இருக்கிறப்ப இப்போ எதுக்கு என்ன தேடி வந்த, நீங்கள் போட்டு கொடுத்துட்டுலாம் வந்துட்டீங்க, அதுக்கு உண்டான பணம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையில கொடுப்பாங்க. ஆனால் நம்ம மீனாட்சி வந்து எனக்கு இந்த பணம் வேண்டாம், இந்த பணத்துக்கொசரம் தானே நீனும் உன்னுடைய மனைவியும் என்னை வீட்டை விட்டு துரத்துனீங்க, அப்படி இருக்கிறப்ப இப்போ எதுக்கு இந்த பணத்தை நீ கொடுக்குற, அதை நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் வச்சுக்கோம்பீங்க, நாளைக்கு என்ன பையன் வந்து பார்க்கல, என்னை நடுத்தருவில் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாம், இது என்ன நான் சம்பாரிச்ச காசா, என்னுடைய கணவர் சம்பாரிச்ச காசு அப்படின்னு சொல்லி தானே நீ என்கிட்டேருந்து பிடுங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா சம்பாரிச்ச காசு தானே, நீங்கள் இதில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்டா நான் உன்னை பெற்று வளர்த்து இந்த குடும்பத்தை வழி நடத்தி என்னுடைய கணவருக்கு நல்ல வழி காட்டி அப்படி இருக்கிறப்ப என்னுடைய கணவர் பங்கும் என்னுடைய பங்கு மாரி தானே, அப்படி இருக்கிறப்ப நீ என்கிட்ட அடிச்சு பிடுங்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதான் அதுக்கு உண்டான காசு தான் இது, நீங்கள் அதை வச்சுக்கோங்கன்னு தானே சொல்கிறேன், இப்போ வேண்டாங்கிறீங்களே, நாளைக்கு என்ன குறை சொல்லிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கடைசி காலத்தில் பார்க்க போகிறதும் நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பப்பா நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், எனக்கு யாருமே எனக்கு வேண்டாம், நான் இப்போ இருக்கிற வீட்டில் நான் செத்தா அவங்களே என்னை தூக்கி போட்டுட்டு போகிறாங்க, அப்படி இருக்கிறப்ப நீ வந்து இதுக்கப்புறம் என் நான் செத்தா கூட என்னுடைய மூஞ்ச வந்து பார்க்க வேண்டாம், நீங்கள் எப்படியும் இந்த காசை வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு வீட்டு கதவை சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாட்சி அம்மா வந்து வீட்டுக்கு வரப்போ தான் நம்ம பா பார்த்திபனும் ரேவதியும் என்னாச்சு மீனாட்சி அம்மா, இவங்க யாரு, என்னென்னமோ பேசுகிறாங்க, என்னமோ சொத்து பத்துன்னெலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப, அம்மா நானும் ரொம்ப பணக்காரன் வீட்டு பொண்ணு தான், என்னுடைய கணவர் நல்ல முறையில் சம்பாரித்து என்னை எந்த குறையும் இல்லாமல் நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு, அப்படி இருக்கிறப்ப அவர் இறந்த பிறகு என்னோட வாழ்க்கையே இவ்வளோ டோட்டல் சேஞ்ச் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் பையன்களும் இந்த சொத்தை வந்து எழுதி வாங்கி என்கிட்ட பிடுங்கிட்டாங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை கொடுக்கலன்னா எனக்கு அங்கே நரக வேதனை மாரி இருக்குது, அதனால தான் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், இப்படி நான் உயிரோடு இருக்கிற மட்டும் உழைச்சியே நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு அவங்க சொத்து பற்றி எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு, நீ சேஃப்டிக்குன்னு சொல்லிட்டு உனக்குன்னு எதுவும் பண்ணி வைக்கலையா நீனு அப்படின்னு கேட்குறப்ப தான், இல்லைம்மா நான் எதுவும் பண்ணலை, ஆனால் என்னுடைய கண என் பேர்லேயும் கொஞ்சம் இருந்துச்சு, இருந்தாலும் அதை நாளைக்கு நம்ம வச்சுருந்தா இதுக்கப்புறமும் டார்ச்சர் அதிகமாக வருமோ என்னமோன்னு தான் இப்போ முந்தானத்து போய் அதையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீங்கள் பார்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி அம்மா வந்து கேட்பாங்க. அப்போ தான் ஐயோ என்னம்மா அவ்வளோ பெரிய வார்த்தை சொல்கிற, உன்னுடைய கேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாது, நம்மளால அவங்க கஷ்டப்படக்கூடாது, நம்மளால அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கிறப்ப நான் மட்டும் எப்படிம்மா உனக்கு பண்ண ஏதாச்சும் சொல்லுவேன், நாளைக்கு என்னோட பசங்கள்லாம் வராங்க, நீ நல்ல முறையில் சம அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி தன்னோட அவங்களோட பசங்கள் பேர பிள்ளைகள்லாம் வர்றதுனால நல்லா விதவிதமாக சமைச்சு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தன்னோட நம்ம பார்த்திபன் ரேவதியோட பசங்க நல்ல முறையில் சாப்பாடு இருக்குது, யார் சமைக்கிறா, அவங்க கைக்கு தங்க மோதிரமே போடலாம் மாட்டுக்கு, அந்த அளவுக்கு சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா மீனாட்சி இந்த பாராட்டு விஷயத்தை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு தன்னுடைய பசங்களும் பேரப்பிள்ளைகளும் ஃபாரினுக்கு மறுபடியும் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் பார்த்திபனும், என்னங்க இவங்களுக்கு ஐயாயிரம் சம்பளம் கொடுக்குறோம், மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் பத்தாயிரமா போட்டு சம்பளம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. உன்னுடைய விருப்பம்ப்பா, இதில் நான் எதுவும் தலையிடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும், மீனாட்சி அம்மா உன்னுடைய வேலை சூப்பர், அதனால் அதுக்கு ஒரு பரிசாக உனக்கு ஒரு ஐயாயிரரூபா எக்ஸ்ட்ரா இனிமேல் இப்போதைக்கு உனக்கு இனிமேல் சம்பளம் பத்தாயிரரூபா, நீ நல்லா பார்த்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, நல்லா சாப்பிடு, இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வா, உனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் லீவும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி அம்மா சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு லீவ் கொடுத்துட்டு யாருமாங்க சமைப்பா, உங்களுக்கு நல்ல முறையில் கை வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குல நான் கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கிறேன், உங்களுக்கு கை நல்ல முறையில் வந்துருச்சுன்னா அந்த கோயிலுக்கு போய் ஒரு பிரார்த்தனை பரிகாரம் எல்லாம் செய்யணும், அதுக்கு மட்டும் நீங்கள் என்னோட கூட வந்துட்டால் போதும், இதனாலுக்கு இதுக்கு மட்டும்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டி இருக்கிறேன், உங்களுக்கு சரியாயிருச்சுன்னா அன்னைக்கு தான் நான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மாவும் அந்த குழு அந்த வீட்டில் வந்து ஒரு உறுப்பினராகவே வாழ்ந்துட்டு வராங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்த்திபனும் ரேவதியும் அவங்கள ஒரு அந் அந்நியராக பார்க்காம வேலைக்காரியாக பார்க்காம வீட்டில் தன்னுடைய சொந்த தங்கச்சி மாரி தான் பார்த்திபன் பார்த்துக்குவாரு. அது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் சந்தோஷமான வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்குது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.